ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா முட்டை பொரியல் பண்ண போகிறேன். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் சாப்பாடுக்கு. ரசத்துக்கும் முட்டை பொரியலுக்கும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்ப்பேன், நிறைய சேர்க்க மாட்டேன். லைட்டாக எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. லைட்டாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் இருந்தால் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் நான் இதில் என்ன வெட்டி வச்சுருக்கோம்னா வெங்காயம், தக்காளி, மிளகா. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா ரசமும் முட்டை பொரியல் மட்டும்தான். நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் எடுத்ததுனால இன்னைக்கு வந்து சிம்பிளான சாப்பாடு தான். இங்கே பாருங்க, முட்டை எடுத்து ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் எடுத்து வச்சேன். மேலே செல்ஃபில் இருந்து கீழே விழுந்துட்டு அதை எடுத்து மறுபடியும் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டிருக்கேன். போதும், இந்த அளவுக்கு வதங்கினது போதும். அப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததும் கொஞ்சம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கும் நல்லா. காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். என்னடா இந்த பொண்ணு முட்டை பொரியலெல்லாம் ஒரு ஃபிஷ்ஷுன்ட்டு காட்டுறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு இது பெரிய விஷயந்தான். அதுக்கும் மேலேயும் உங்களுக்கு கழுவி ஊத்துற மாதிரி என்ன தோணுச்சுன்னா, உங்கள் மனசில் என்ன தோணுச்சோ அதை நீங்கள் கமெண்டில் பண்ணிக்கோங்க. புதுசாக வர்றவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் வந்து தண்ணி சேர்க்க மாட்டேன் வேக வைக்கிறதுக்கு, லைட்டாக அந்த ஆயில்லையே வதக்கிக்கிடுவேன். நான் 2 பேருக்கு அப்படிங்கிறத தான் கம்மியாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய பேர் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. உடச்சி வச்ச முட்டையை வந்து ஊற்றிக்கோங்க. அதில் முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் உடனே நீங்கள் கிளற வேண்டாம். கொஞ்சம் ஒரு செகண்டோ 2 செகண்டோ அப்படி இருக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் முட்டை வந்து கொஞ்சம் பந்து மாதிரி வரும். இல்லைன்னா முட்டை இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். இந்த மாதிரி முட்டை நல்லா ஒரு இதுவாக வரும். இதா இருக்கா? இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக வரும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா. லைட்டாக கரம் மசாலா இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா, சிக்கன் மசாலா எதுவாக இருந்தாலும் ஓகே, போட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த வாசனைக்கு நல்லாயிருக்கும். நான் லைட்டாக கரம் மசாலா சேர்த்துட்டேன். லாஸ்ட்டாக நான் ஒரு பொடி வந்து சேர்த்துக்கிறேன். அது என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, பெப்பர் தூள். பெப்பர் பொடி நான் கொஞ்சம் நல்லாவே சேர்த்துப்பேன்.
பெப்பர் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வெறும் ரசம் தான் இருக்க, சைடிஷ் ஒன்றுமே இல்லையே, நல்லா இருக்காதா சாப்பாடு சாப்பிட அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி முட்டை பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ உட்காந்து நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.